ஒரு மனிதனின் வாழ்க்கை ஒரு கடலைப் போல. சில நேரங்களில் அமைதியாக, சில நேரங்களில் கொந்தளிப்பாக. இந்த வாழ்க்கை பெருங்கடலை எல்லோரும் கடக்க முடியுமா? திருவள்ளுவர் இதற்கு ஒரே ஒரு வரியில் ஆழமான பதிலை சொல்கிறார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், இறைவனடி சேராதார். இந்த குறள் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. ஏன் சிலர் வாழ்க்கையில் அமைதியாக முன்னேறுகிறார்கள்? ஏன் சிலர் என்றென்றும் துன்பத்தில் தவிக்கிறார்கள்? கடலோரத்தில் அமைந்திருந்த ஒரு சிறிய ஊரில் ஆதி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் அறிவாளி, உழைப்பாளி. ஆனால் அவனிடம் ஒரு பெரிய எண்ணம் இருந்தது. என் வாழ்க்கையை நான் ஒருவனே வெற்றி பெறுவேன். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகவே சென்றது. வேலை, பணம், பெயர். ஆனால் காலம் மாறியது. வேலை இழந்தான். நண்பர்கள் விலகினர். உறவுகள் சிதைந்தன. அவனின் வாழ்க்கை ஒரு கொந்தளிக்கும் கடலாக மாறியது. ஒரு நாள் கடும் மழை, கொந்தளிக்கும் கடல். ஆதி கடற்கரையில் தனியாக நின்றான். நான் எல்லாம் செய்ய முடியும் என்ற அகந்தை அந்த அலைகளில் கரைந்து போனது. அப்போது ஒரு முதியவர் அவனை அணுகினார். மென்மையாக அவர் சொன்னார், மகனே, கடலை நீந்த பலமே போதாது, ஒரு பிடி வேண்டும். ஆதி குழம்பினான். எந்த பிடி? முதியவர் மணலில் திருவடிகள் போல வரைந்தார். இவை இறைவன் அடிகள். அகந்தையை விட்டுவிட்டு பணிவுடன் அறவழியில் நடப்பதே இறைவனடி சேர்தல். அந்த நொடியில் ஆதியின் கண்கள் திறந்தன. அன்று முதல் ஆதி மாறினான். பொறுமை, பணிவு, நேர்மை. வாழ்க்கையை போராட்டமாக அல்ல, பயணமாக பார்த்தான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அதே கடற்கரையில் ஆதி அமைதியாக நின்றான். அவன் மனதில் திருவள்ளுவரின் குறள் ஒலித்தது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், இறைவனடி சேராதார். இறைவனடி சேர்தல் வெறும் வணக்கமல்ல. அகந்தையை விடுதல், அறநெறியில் வாழ்தல், பணிவுடன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வது. இதுவே பிறவிப் பெருங்கடலை நீந்தும் வழி. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை தொட்டிருந்தால் மற்றவர்களுடனும் பகிருங்கள். ஒரு குறள் ஒரு வாழ்க்கையை மாற்றலாம். நன்றி, வணக்கம்.